இந்த உலகத்துல சுயநலமாக, அதுவும் குறிப்பாக தனக்குன்னு சொல்லி யோசிக்கின்ற மனநிலையில எத்தனையோ வந்து மானுட சமூகங்கள் மற்ற நபர்கள் இருக்க தான் செய்கிறார்கள். அதுல மாற்று கருத்தே இல்லை. அதே போல மக்கள் மீது கொண்ட அக்கறையால் அவர்களுக்கு நம்மால் முடிந்தது செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு தனிப்பட்ட ஒரு ஆசை அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒவ்வொரு நபர்களுக்கும் இருக்கும். அது குறிப்பாக கட்சி சார்ந்து பயணிக்கின்ற நபர்களுக்கு அவர்கள் மக்கள் சார்ந்து யோசிக்கின்ற அந்த மனப்பக்குவம் அப்படிங்கிறது இருக்க தான் செய்கிறது. ஸோ நாம் தமிழர் கட்சியை பொறுத்த அளவுக்கு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா தமிழ்நாட்டுடைய ஒரு மூன்றாவது பெரிய கட்சியாக வலம் வந்துட்டு இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட இந்த சூழலில் தலைமைக்கு கட்டுப்பட்டு இருக்கிறவர்கள் தான் கட்சிக்குள் இருக்கணும் அப்படிங்கிறது அண்ணன் சீமான் அவர்கள் பல முறை சொன்னது உண்டு. இது சர்வாதிகாரம் அப்படிங்கிற பேச்சுகள் அடிபட்டது அப்படின்னாலுமே கூட ஸோ அதுதான் உண்மையே. அப்படிதான் ஒரு கட்சியை கட்டமைத்து கொண்டு போகணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்துமே கூடங்க. இப்போ அண்ணன் கார்த்திகேயன் போன்றவர்கள், அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர் கூட பல இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நான் அரசியலுக்கு வந்தது அப்படிங்கிறது நாம் தமிழ் கட்சியை பார்த்து தான். அரசியல் கத்துக்கிட்டு நான் நாம் தமிழ் கட்சிக்குள்ள வரல. எனக்கு அரசியல் அப்படிங்கிறது தேவையே கிடையாது. எனக்குன்னு சொல்லி தனி வேலைகள் அப்படிங்கிறது இருந்துட்டு இருந்தது. நாம் தமிழ் கட்சிக்குள்ள வந்ததுக்கு பிறகுதான் எனக்கு அரசியல் பற்றிய புரிதலே வந்தது. ஸோ அதனால பொது அரசியல் அப்படிங்கிறத தாண்டி எனக்கு நாம் தமிழ் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்கள் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி பல இடங்களை சொல்வது உண்டு. அண்ணன் கார்த்திகேயன் அவர்கள் இது பல இடத்துல அவர் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ இப்படியுமே எண்ணற்ற நபர்கள், தம்பி தங்கைகள் நாம் தமிழ் கட்சிக்குள்ள பயணிச்சு தான் இருந்தார்கள், இருக்கிறார்கள். சொல்ல மறுக்க இயலாது. அதே போல அக்கா காளியம்மாள் அவர்களை பொறுத்து நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம இதற்கு முன்பே ஒரு காணொலியில் பதிவு பண்ணியிருப்போம். 2019க்கு முன்பு காலகட்டங்களிலிருந்து மீனவ சமூக மக்களுக்காக தான் சார்ந்த சமூக மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும், அவர்களுக்கு நம்மால் முடிந்த இயன்றதை செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை கொண்டு பல இயக்கங்களை பணியாற்றி வந்த நபராக இருக்கிறார்கள். ஸோ அதற்கு பிறகு நாம் தமிழ் கட்சியில தன்னை இணைத்துக் கொண்டு தொடர்ச்சியாக வந்து களப்பணிகள் அப்படி செய்து கொண்டு இருந்தார்கள். ஸோ இப்படி அந்த மக்களுக்கு நம்மால் இயன்றதை செய்யணும், நம்மால் முடிந்ததை செய்யணும் அப்படிங்கிற மனப்பக்குவம் மனசிந்தனைகள் அவர்களுக்குள் இருந்தாலுமே கூட நாம் தமிழ் கட்சியுடைய தலைமைக்கு கட்டுப்பட்டு இயங்கினதான் வந்து சரிவர இருக்கும் அப்படிங்கிறத என்னுடைய கருத்துமே கூட. மக்களும் அதுதான் விரும்பினார்கள், ஒட்டுமொத்த தம்பி தங்கைகளும் அதுதான் விரும்பினார்கள். அதே போல அக்கா காளியம்மாள் அவர்கள் பக்கம் இருந்து நம்ம யோசிக்கும் பொழுது அவர்கள் இருந்த சூழ்நிலை அப்படிங்கிறது வேறாக இருக்கிறது. ஸோ அவருக்கு கண்டிப்பா நாம் தமிழ் கட்சியோடு இணைந்து பயணிப்பது அப்படிங்கிறது கடினமான ஒரு சூழல் தான். அதை நம்ம ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். ஏன் அப்படின்னு நம்ம பல இடத்துல நம்ம அதை கவனிச்சுமே இருக்கிறோம். கொஞ்ச நாட்களுக்கு முன்பு கூட பார்த்திருப்பீங்க, ஒரு அழைப்பு இதழில் நாம் தமிழ் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமானுடைய ஒப்புதல் இல்லாமல் வந்து ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டது இல்லையா? ஸோ அது கூட நம்ம எடுத்துக்காட்டாக பார்க்கலாம். இப்படி அவர்கள் சார்ந்து தன்னை முன்னிலைப்படுத்தி தன் மக்களுக்கான பிரச்சனைகள் முன்வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. ஸோ அது வரவேற்கத்தக்கதாக இருந்தாலும் நாம் தமிழ் கட்சியுடைய தலைமைக்கு கட்டுப்பட்டு இருந்தால் ஒழிய கட்சியை நம்ம வந்து ஒரு சரிவர கொண்டு போக முடியும், கட்சியை வளர்ச்சி பாதைக்கு நாம் கொண்டு போக முடியும் அப்படிங்கிற சூழல் இருக்குதுங்க. ஸோ இதையெல்லாம் புரிந்து கொண்டு அக்கா காளியம்மாள் அவர்கள் கட்சியை விட்டு விலகி இருக்கார்கள். ஸோ இது முழுவதுமாக ஒட்டுமொத்த தம்பிகளும் வரவேற்றுதான் ஆக வேண்டும். இதுதான் சரியுமே கூட. கட்சிக்குள் அவர்களை பயணித்துக்கிட்டே வந்து இது மாதிரியான சில இடங்களில் வந்து நாம் தமிழ் கட்சியுடைய தலைமைக்கு கட்டுப்படாமல் செயல்பட்டு இருந்தாங்க அப்படின்னா அது அவங்களுக்கே மனக்கசப்பு உண்டாக்கும், நாம் தமிழ் கட்சியுடைய தலைமைக்குமே அது மனக்கசப்பை உண்டாக்கும். ஸோ தம்பி தங்கைகளுக்குமே வந்து ஒரு நெருடலான விடயமாக தான் தினந்தோறும் வந்து இருந்துட்டு இருக்கும். ஸோ இப்படிலாம் இருக்கையில அவங்க கட்சி விட்டு வெளியில போயிருக்காங்க. இப்போதைக்கு எடுத்து பார்க்குறவங்க சரிகமபால ஒரு சிறப்பு விருந்தினராக காளியம்மாள் அவர்கள் அழைத்திருக்கிறார்கள். பார்க்கும்பொழுது அவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறது. அவர்கள் ஏற்றுக்கொண்ட சித்தாந்தமும் ஏற்றுக்கொண்ட தலைவரையும் வந்து கடைசி வரை வந்து கடைபிடித்து கொண்டு போனார்களே, அதுவே போதுமானதாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்தா இருக்கு. கடைசி வரைக்கும் தமிழ் தேசிய பாதையில் பயணித்தாலே அது போதுமானதான் என்னுடைய ஒரு பார்வை.
மற்றபடி அவர்கள் மற்ற கட்சியில் இணைந்து கொண்டு தமிழ் தேசியத்துக்கு எதிராகவும் நாம் தமிழ் கட்சிக்கு எதிராகவும் செயல்பட்டார்கள் அப்படின்னா கண்டிப்பாக அது வருந்தத்தக்க ஒரு செயல். நாம் அதை கண்டிக்க வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்துமே கூட. அது வரைக்கும் அக்கா காளியம்மாள் அவர்கள் தனித்துவத்தோடு அவர்கள் மக்களுக்கான பணியில் தொடர்ச்சியாக செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இது நாள் வரைக்கும் அதை நம்ம வந்து வாழ்த்தி தான் சொல்லிட்டு இருக்கோம். அதே போல Zee தமிழ்ல ஒரு தொடரா இருக்கிற சரிகமாப்பா அப்படிங்கிற அந்த தொடர்ல அண்ணன் சீமான் அவர்கள் கூட இதற்கு முன்பு சிறப்பு விருந்தினராக பங்கேற்றிருக்கிறார்கள். இப்போ தற்பொழுது சூழலை பார்க்கும்பொழுது அக்கா காளியம்மாள் அவர்களை சிறப்பு விருந்தினராக அழைச்சிருக்கிறாங்க. அவங்களுமே போய் பங்கு பெற்றிருக்கிறார்கள். பார்க்கும்பொழுது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. அதுலேயுமே பல விடயங்கள் குறித்து பல கருத்துக்கள் அடுத்த தலைமுறைகளுக்கு சொல்லியிருக்காங்க. நாம் தமிழ் கட்சியிலிருந்து அண்ணன் சீமான் அவர்களாக வந்து அடையாளம் காணப்பட்ட ஒரு நபர் இந்த அளவுக்கு தமிழ் சமூக மக்களிடையிலும் முக்கிய நபர்களிடையிலுமே வந்து அங்கீகாரத்தை பெற்று இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது கண்டிப்பாக சந்தோஷமான இருக்கும். ஸோ உங்கள் பார்வைக்கு இது கொண்டு வந்திருக்கேன். இதை பற்றி உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிற மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. உறவுகளை மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.